அவர் சிலுவையில் நமக்காக செய்து முடித்த பரிகார பலியில் நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாமே நாம் பெற்றுக்கொள்வதுதான் தேவனுடைய சித்தம். அந்த பரிகார பலியில் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பாவ விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சாப விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, நோயிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சாத்தானுடைய அதிகாரம் உரிந்து கொள்ளப்பட்டு இயேசு என்ற நாமத்தை நமக்கு அவர் முத்திரை மோதிரமாக என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது வாழ்வு நமக்கு பரிசாக என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்றது உமக்கு சித்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? ஜெபிக்க கூடாது. அப்ரஹாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நான் இந்த வறுமையில இருக்கிறது தான் அவருடைய சித்தம் என்று என்ன செய்யக்கூடாது? நினைக்க கூடாது. அந்த பரிகார பலியில என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுதான் சத்தியம். அதை நீங்க தெரிந்து கொள்ளலைன்னா அவருடைய நோக்கத்தை, அவரது விருப்பத்தை நம்ம என்ன செய்ய முடியாது? தெரிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.